Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி வந்து ஒரு புதிய இண்டெக்ஸ் வந்து ஒன்று லான்ச் பண்ணாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா Nifty Tata Group 25% cap அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து டாடா நிறுவனத்தோட ஒரு டாப் 10 நிறுவனங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உதாரணமாக வந்து டாடா மோட்டர்லேருந்து, டிசிஎஸ்லேருந்து, டைட்டன், அப்புறம் டாடா ஸ்டீல், ட்ரெண்ட்டு, அதுக்கப்புறம் Tata consumer, Tata power, Indian hotel, அப்புறம் டாடா மோட்டரோட டிவிஆர், அப்புறம் வந்து டாடா எல்ஐசி, இப்படிப்பட்ட 10 முன்னணி நிறுவனங்களை உங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் வந்து இந்த பங்குகள் கொடுத்த வருமானத்தை எடுத்து பார்க்குறப்ப வந்து கிட்டத்தட்ட 63% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடத்தோட ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப வந்து 28% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதில் முதலீடு பண்ணுறதற்கான ஒரு ETFO அல்லது ஒரு ஃபண்டோ இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை. பட் அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும். ஏன்டா பலரும் வந்து என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் வந்து இந்த ஃபுல் டீட்டெயிலை நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து இந்த ஃபண்டில் இதோட அலோகேஷன் எப்படி இருக்கும், என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து என்ன செக்டர் அலோகேஷனில் வந்து இவங்க முதலீடு பண்ணுறாங்க, என்னென்ன செக்டரில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்து ஒரு 27% வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், அப்புறம் ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸில் வந்து ஒரு 19%, அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிளில் வந்து ஒரு 17%, அதற்கு அடுத்தது கன்சியூமர் சர்வீஸில் ஒரு 12%, அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டல் அண்ட் மைனிங்கில் ஒரு 12%, ஃபாஸ்ட் அண்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸில் ஒரு 7%, ஃபைனலாக வந்து பவரில் வந்து ஒரு 6% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இப்படி முதலீடு பண்ணுறது மூலம் ஒரு நல்ல ஒரு பரவலான ஒரு டைவர்சிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு துறை சார்ந்த முதலீடு கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இவங்க எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க, என்ன பெர்சன்டேஜில் முதலீடு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி இப்போ வந்து டிசிஎஸ் இருக்குது, டைட்டன் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதில் அவங்களோட ஹோல்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 46% வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டைட்டனில் வந்து ஒரு 11.18% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது டாடா மோட்டரில் ஒரு 10.93%, டாடா ஸ்டீலில் வந்து ஒரு 6.4%, ட்ரெண்ட் லிமிட்டடில் வந்து ஒரு 4.65%, டாடா பவரில் வந்து 4.17%, டாடா கன்சியூமரில் பார்த்தீங்கன்னா 3.46%, அப்புறம் இந்தியன் ஹோட்டலில் வந்து ஒரு 2.79%, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டாடா கம்யூனிகேஷனில் வந்து ஒரு 1.9% டாடா எல்எஸ்சிலையும் வந்து 1.61% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டாக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதலீடு பண்ணக்கூடிய டிசிஎஸ்லேருந்து, டைட்டன்லேருந்து, டாடா மோட்டர்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் பரிச்சயமான நிறுவனங்கள் தான். இதெல்லாம் வந்து எந்த ஒரு சோட போன நிறுவனமும் கிடையாது. ரொம்ப அருமையான நிறுவனங்கள். அதனால தான் வந்து இப்போ அதோட விலைனா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அதிகரிக்கிறதன் மூலம் வந்து நீங்களும் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இண்டெக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இண்டெக்ஸில் நான் இப்போ முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் இதில் முதலீடு பண்ண முடியாது. ஏன்டா இப்போ தான் இந்த இண்டெக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நிறுவனம் அல்லது ஏதாச்சும் ஒரு கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ETFO அல்லது ஒரு ஃபண்டோ லான்ச் பண்ணுவாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு ETF launch பண்ணுவாங்க. அந்த ETF பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ் ETFாக இருக்கும். அந்த ETFல முதலீடு பண்ணுறதா இருந்தால் டிமேட் இல்லாமல் நம்மளாட்டி முதலீடு பண்ண முடியாது. மேபி சில ஃபண்டுகள் வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் ஆஃபர் வழியாக கூட அந்த ETFல முதலீடு பண்ணுறதற்கான வாய்ப்பு நமக்கு தரலாம். நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பார்க்குறது வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 27.63%, 1 இயரில் பார்த்தீங்கன்னா 63.97% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இயர் டு டேட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11.50% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த இண்டெக்ஸ் வந்து ஆரம்பிச்ச நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா 15.71% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த இண்டெக்ஸோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ரிஸ்க் குறியீடு பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது, 12.53 இருக்குது. 5 வருடத்தில் வந்து இதோட இண்டெக்ஸோட அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் இப்போ கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 12.53 வந்து குறைவாக இருக்குது. பி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் எல்லா ஸ்டாக்களோட விலையும் வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால தான் வந்து பிஇ ரேஷியோ வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கள் வந்து எவ்வளோ வளர்ந்துச்சு அப்படிங்கிறத ஒரு 1 இயரோட ரிட்டர்ன் கால்குலேஷன் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நம்ம பார்க்குறது வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் TCSன்னு சொல்கிறது. இது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். 1 இயருக்கு பிஃபோர் வந்து 3100 இருந்துச்சு. இப்போ வந்து 3800 ரூபாய் இருக்குது. அதிகபட்சமாக வந்து 4254 ரூபாய் வரைக்கும் போயிருந்துச்சு. இந்த இண்டெக்ஸில் வந்து அதிகபட்சமான முதலீடு பார்த்தீங்கன்னா TCSல தான் இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது டாடா மோட்டார். டாடா மோட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து 963 ரூபாய்க்கு இப்போ இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 1065 ரூபாய் வரைக்கும் போயிருந்துச்சு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 ரூபாயிலேருந்து விழுந்து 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 75 ரூபாய் வரைக்கும் விழுந்துச்சு. அந்த டயத்தில் யாரெல்லாம் வாங்கினாங்களோ இன்னைக்கு அவங்களுக்கு எத்தனை மடங்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு பாருங்க. பட் இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ல வந்து பொட்டன்ஷியல் இருக்குது. ஏன்னா பலரும் வந்து இதில் தொடர்ந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க முதலீடு பண்ண சொல்லி. அதனால உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஸ்டாக்ல உங்களுக்கோட ரிஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்கும் இந்த இண்டெக்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டைட்டான் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பிஃபோர் வந்து 2500 ரூபாய்க்கு இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 3563 ரூபாய்க்கு இருக்குது. 1 இயரில் வந்து கிட்டத்தட்ட 38% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 104 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு இதோட ப்ரைஸ் வந்து 162 ரூபாய் இருக்குது. இந்த டயத்தில் கூட டாடா ஸ்டீலுங்கிறது ஒரு நல்ல முதலீடாக இருக்கும்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது ட்ரெண்ட் லிமிட்டடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பிஃபோர் வந்து 1300 ரூபாய் தான் இருந்துச்சு. இன்னைக்கு 4152 ரூபாவாக இருக்குது. கிட்டத்தட்ட 200%க்கு மேலே இது வளர்ந்துருச்சு. அடுத்தது டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 697 ஆயிருந்துச்சு. இன்னைக்கு வந்து 1127 ஆயிருக்கு. அடுத்தது டாடா பவர் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டயத்தில் வந்து ஒரு 220 ரூபா அப்படிங்கிற அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ளாட்டாகவே ரொம்ப காலமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஸ்டாக்களோட விலை அதிகரித்ததுனால இந்த பங்குகளோட விலையும் வந்து அதிகரிச்சிருக்கு. 1 இயர் பிஃபோர் வந்து 194 இருந்துச்சு. இன்னைக்கு 444 ஆயிருக்கு. அடுத்தது பார்க்குறது வந்து இந்தியன் ஹோட்டல் லிமிடெட். இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கு 1 இயர் பிஃபோர் வந்து குறைவாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 597 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. டாடா மோட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து டிவிஆர்னு சொல்லுவாங்க. நாம் ஏற்கனவே டாடா மோட்டார் ஸ்டாக்கை பற்றி பார்த்தோம். இப்போ இது வந்து டிவிஆர். டிவிஆருக்கும் டாடா மோட்டருக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டரில் வந்து நீங்கள் வந்து ஓட்டிங் ரைட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். டிவிஆரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கிடைக்காது. அதே நேரத்தில் டிவிடெண்டுங்கிறது கிடைக்கும். அதனால் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் டாடா மோட்டார் டிவிஆரில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஃபைனலாக நம்ம பார்க்குறது வந்து டாடா எல்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் பிஃபோர் வந்து 6200 ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி இதோட ரேட் வந்து 7457 ரூபாவாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட தரம் வாய்ந்த நிறுவனங்களை தான் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து உங்களாட்டி வந்து இப்படிப்பட்ட நிறுவனங்களை முதலீடு பண்ணுறது மூலம் நீங்களும் உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். பட் அதற்கு பேஷன்ஸ் ரொம்ப அவசியம். ஏண்டா நீங்கள் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணி ஏதாச்சும் ப்ரைஸ் இறங்கிருச்சுன்னா உங்களாட்டி அதை தாங்கக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுங்கள். அல்லது இந்த இண்டெக்ஸ் வந்துச்சுன்னா அந்த இண்டெக்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அல்லது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக கூட நீங்கள் முதலீடு பண்ணலாம். I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.